அவதார் மூவி பார்த்துருப்பீங்க. அந்த ஹாலிவுட் மூவில பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி லைட்டாக அப்படி காதுகிட்ட கையை வச்சுட்டு பேசுவாங்க, அவங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிடும். அதே போலதாங்க இப்போ இந்த உலகத்துல நாம இருக்கும் போதே இந்த அதிசயம் நடக்கும் போது நாம எல்லாரும் பார்க்க போறோம், நாம எல்லாரும் பயன்படுத்த போறோம். அதுதான் வந்து அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. போனே இருக்காது, எல்லாருமே இதை தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. அப்படின்ற விஷயத்த பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. ஸ்மார்ட் போனே இல்லாம நாம எப்படி பேசலாம்னு பார்த்துருவோம். நாம வாழ்ற இந்த உலகத்துல இன்னைக்கு முக்கியமா ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் போன் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற அந்த காலகட்டத்துல பரபரப்பான சூழ்நிலையில உருவாயிடுச்சு. ஸோ ஸ்மார்ட் போன் தான் இன்னைக்கு நம்மள இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஆக்கிரமிச்சிருக்கிற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்மார்ட் போன் தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த போனே இனிமே இருக்காது, வருங்காலத்துல ஸ்மார்ட் போனே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்மார்ட் போனே இல்லைன்னா எப்படி நம்ம பேச முடியும், எப்படி தொலைத்தொடர்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம போனை எடுத்து பார்த்துட்டே இருப்போம், நெட்டு உள்ள போயிட்டு இது மாதிரி விஷயம்லாம் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த ஆச்சரியத்தோடும் வந்து பிரமிப்போடும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச எலான் மஸ்க் தான். ஸோ எலான் மஸ்க் வந்து ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அவங்களுடைய நிறுவனமான நியூராலிங்க் அப்படின்ற நிறுவனத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிப்பு வந்து தயாரிச்சிருக்காங்க. நாம ஏற்கனவே இந்த பதிவை போட்டிருப்போம். ஸோ பாபா வாங்கா வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பாபா வாங்கா சொன்ன மாதிரியே ஆஹ் மனிதர்கள்லாம் ரோபோக்களா மாற போறாங்க அப்படின்னு வந்து பாபா வாங்கா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பதிவுல சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அதே போல எலான் மாஸ்கோட இந்த நிறுவனத்துல நியூரா லிங்க் அப்படின்னு ஒரு சிப்பு தயாரிச்சிருக்காங்க. இந்த சிப்பு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த சிப்பை நம்மளுடைய மனித மூளையில செலுத்திடுவாங்க, இன்சர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஃபோனே தேவையில்ல. சரி, சிப்பை செலுத்திட்டாங்க, அது என்ன பண்ணும் அப்படின்னு கேக்குறீங்களா? நம்மளுடைய பிரெயின்ல இருக்கக்கூடிய எண்ணங்களோட அது கனெக்டிவிட்டி ஆயிடும். நாம என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயத்த அது ஃபாலோ பண்ணும். ஒருத்தருக்கு கால் பண்ணணும் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட ஹிஸ்டரியில இருக்கிற அந்த நம்பருக்கு அது கால் போயிடும். நாம அப்படியே டைரக்டா பேசிக்கலாம். அவங்க பேசுறது நம்ம காதுல கேட்கும், நம்ம பேசுறது அவங்க காதுல கேட்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே இது மாதிரி தான் இருக்கும். நீங்க லேட்டஸ்டா கூட ஒரு மூவி பார்த்துருப்பீங்க, அவதார் மூவி பார்த்துருப்பீங்க. அந்த ஹாலிவுட் மூவில பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி லைட்டா அப்படி காதுகிட்ட கையை வச்சுட்டு பேசுவாங்க, அவங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிடும். அதே போலதாங்க இப்ப இந்த உலகத்துல நாம இருக்கும் போதே இந்த அதிசயம் நடக்கும் போது நாம எல்லாரும் பார்க்க போறோம், நாம எல்லாரும் பயன்படுத்த போறோம். அதுதான் வந்து அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. போனே இருக்காது, எல்லாருமே இதை தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு இதோட செயல்திறனும் இதோட கட்டமைப்பும் அந்த அளவுல வந்து பண்ணியிருக்காங்க.
ஸோ இதை வந்து முத முதல்ல பார்த்தீங்கன்னா குரங்குகளுக்கு செலுத்தி செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதிலே சக்சஸ் ஆயிட்டாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் வலைதளத்துல இதை பத்தி ஒரு பதிவை வெளியிடுறாரு. ஸோ எல்லாருமே வருங்காலத்துல அவங்க மொபைல் இருக்காது, எல்லாருமே இதுதான் பயன்படுத்துவாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லும்போது அப்போ அவரை ஃபாலோ பண்ற ஒரு நபர் வந்து கேட்கிறாரு, இதை வந்து நீங்க பயன்படுத்த முடியுமா, நீங்க உங்க உங்க மூளைக்குள்ள இதை செலுத்திக்க முடியுமா அப்படின்ற விஷயத்த கேட்கிறாரு. அப்பதான் எலான் மஸ்க் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்த வந்து தெரிவிச்சிருக்காரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா அண்மையில இந்த சிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு பொருத்திருக்காங்க. அவரோட பேர் என்ன கேட்டீங்கன்னா நோலண்ட் அர்பாக். ஸோ நோலண்ட் அர்பாக் அப்படின்ற ஒரு நபருக்கு அவருடைய மூளையில இந்த சிப்பை வந்து பொருத்திருக்காங்க. எப்படி பொருத்துனாங்க, ஏன் பொருத்துனாங்க, அவர் வந்து ஒத்துக்கிட்டாரா, அது மாதிரி விஷயம் உங்களுக்கு டவுட் இருக்கலாம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவட பாதிப்பால அவருக்கு கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் செயலிழந்துச்சுங்க. ஸோ அவருடைய மூளை மட்டும் தான் செயல்படுது, அவருடைய கை கால் எதுவுமே செயல்படாது. ஏன்னா அவருக்கு அந்த ப்ராப்ளத்தால எல்லாமே செயலிழந்து போச்சு. ஆனா அவருக்கு இந்த சிப்பை அவரோட மூளையில செலுத்தி இன்ஜெக்ட் பண்ணி அதை வந்து செலுத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரால் கம்ப்யூட்டரை நார்மலா நம்ம எப்படி இயக்குறோமோ அதே போல இயக்க முடியுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாசம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாட்களுக்கு மேலாக, மூணு மாசத்துக்கு மேல, ஸோ ஒரு நூறு நாட்களா வந்து அவர் இதை பயன்படுத்துறாரு. எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் வந்து முன்ன இருந்த மாதிரி பழைய நிலைமையில இருந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு ஆச்சரியமூட்டியம் வந்து தகவலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதனால எலான் மஸ்க் கண்டுபிடிச்ச அந்த நிறுவனம் கண்டுபிடிச்ச அந்த நியூராலிங்க் சிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான முறையில செயல்படுது அப்படின்றத வச்சுதான் எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வருங்காலத்துல யாருமே போன் யூஸ் பண்ண மாட்டாங்க, போனுன்றது மறைஞ்சிரும். ஆரம்ப காலத்துல போன் எப்படி இருந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் போன் எப்படி டெவலப்மெண்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கைக்கு வந்து இப்போ சேரும் போது ஸ்மார்ட் போனா சேர்ந்துருக்கு. ஆனா இந்த ஸ்மார்ட் போன் இன்னும் கொஞ்ச நாள் ஆனா மாறணும் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பா இந்த அளவுக்கு மாறப்போகுது அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்குது. ஸோ இதை நினைக்கும் போது அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. இது மாதிரிலாம் கூட மாறுமா? படத்துல நம்ம ஹாலிவுட் படத்தெல்லாம் பார்ப்போம்ல, அதே மாதிரி தான். ஸோ அவெஞ்சர்ஸ் மூவிலாம் பார்த்துருப்பீங்க, அதில் பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அவங்க கண்ணுக்கு முன்னாடி டிஸ்பிளே ஆகும், அதை பார்த்தே அவங்க பேசிக்கலாம். ஆஹ் அது மூலியமா டிஸ்பிளேவே பண்ணுவாங்க, வீடியோ ஓடும். ஆஹ் நம்ம தமிழ் படத்துல கூட ரோபோ படத்தை சிட்டி படத்துல பார்த்தீங்கன்னா அவர் கண்ணு மூலியமா வந்து திரையில வந்து படத்தை ஓட்டுவாரு. அது மாதிரி விஷயங்களை நம்மளுடைய ரியாலிட்டி, நம்மளுடைய வாழ்க்கையில நாம எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய நம்மளுடைய கண்கள் மூலியமா கிடைக்கும் அப்படின்னும் போது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தானாங்க. ஸோ இது ரொம்ப குறைஞ்ச அளவுல நடந்தா கூட ரொம்ப சந்தோஷம் தாங்க. இது ஒரு பிரமிப்பு, இது ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் கண்டிப்பா. ஸோ இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் இந்த நிறுவனம் வந்து முத முத தொடங்கினாங்க அமெரிக்காவில். மனித மூளைக்கும் கணினிக்குமான இன்டர்பேஸ் பிசிஐ இணைப்பை உருவாக்கும் வகையிலான சிப்பை வந்து இந்த நிறுவனம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தான் மனித மூளையில வந்து இன்ஸ்டால் பண்றாங்க. ஸோ நம்ம பிரெயின்ல இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா போதும், ஒரு முறை இன்ஸ்டால் பண்ணிட்டாங்கன்னா போதும், லைஃப் லாங், அதாவது நம்ம டெத்து வரைக்கும் நாம் அதை பயன்படுத்திக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னும் இது கொண்ட ஆய்வுகள் வந்து பல கட்ட ஆய்வுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது நம்மளுடைய அடி மக்கள் பயன்பாட்டுக்கு ஆஹ் ரொம்ப வெளிப்படைத்தன்மையா வரும். ஸோ எப்படியும் வந்துச்சு, பயன்படுத்திட்டாரு ஒருத்தர். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர், நம்மளை போல இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்தி அவர் வெற்றி கண்டுட்டாரு அப்படின்னும் போது உண்மையாவே இது ரொம்ப ஆச்சரியப்பட விஷயமா இருக்கு. ஸோ நார்மலா இருக்கிற நம்மள மாதிரி மக்களுக்கு எல்லாம் கூட இது மாதிரி பாதிக்கப்பட்ட முதுகு தண்டை பாடுபட்டவங்க, நரம்பு தளர்ச்சி பாதிக்கப்பட்டவங்க, இது மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ ஒரு பேஷண்ட்டுக்காச்சும் இது பயன்பாட்டுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆச்சு இல்லைங்களா? அது வரைக்கும் இது வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஸோ இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த அதிசயம் நடக்க போகுதுன்ற விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சிட்டோம். அப்படியே ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.